அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல்லாகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூனூ மஅஸ் ஸாதிகீன். ஸதகல்லாஹுல் அலீம். வல்லவனை வாழ்த்தி வள்ளல் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சை மிகு வலிமார்களின் ஆசையினை நாடி ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய நேயர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் மேன்மக்களான நாதாக்கள் உடைய துஆக்களை ஆதரவு வைத்தவனாக அவர்களுடைய துஆக்களோடு எனது உரையை நான் துவக்கம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய நேயர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அன்பர்களே, நேற்றைய தினம் அல்லாஹ்விடத்திலே தீர்ப்பை எதிர்பார்த்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அவர்கள் தொடர்பாக ஆயத்துக்கள் இறக்கப்பட்டு அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொய்யான சாக்கு போக்குகளை சொல்லாமல் உண்மையான காரியத்தை சொல்லி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே அவர்கள் பாவ மன்னிப்பு கோரி கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக அழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்து கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்தான் என்று சொன்ன செய்தியை நேற்று நாம் பார்த்திருக்கிறோம்.
இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் பெறக்கூடிய பாடம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அவர்களோடு கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மீதி இரண்டு நபர்கள் முராரத்து இப்னு ரபியா, ஹிலால் இப்னு உமையா போன்ற இருவர்களும் வேறு மாதிரி அவர்கள் காரணங்களை சொன்னாலும் அல்லாஹ் இந்த மூன்று நபர்களையும் மன்னித்தான் என்ற செய்தியை பார்க்கிறோம். இதுல என்ன ஒரு நமக்கு செய்தி என்னவென்னு சொன்னால், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தொடர்பாக நாம் பார்க்கும் பொழுது எந்த நிலையிலும் உண்மையே பேச வேண்டும் என்ற ஒரு நிலையை அல்லாஹ் இங்கே உணர்த்துகிறான். உண்மையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும், உண்மையாளர்கள் எவரோ அவர்களோடு நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த நட்பு உங்களுக்கு மிக அலாதியானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையிலே இப்பொழுது ஓதிய ஆயத்திலே தெளிவுபடுத்தி காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ, விசுவாசிகளே நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். எவர்கள் உண்மையாளர்களோ எவர்கள் மெய்யர்களோ அவர்களோடு நீங்கள் ஆகிக் கொள்ளுங்கள், நட்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இங்கே நமக்கு பணிக்கிறான். பொதுவாக உண்மையாளர்கள், பேசக்கூடியவர்கள், பேச்சிலே சிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய பண்பாடுகள் நமக்கு அவசியம் என்று இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. ஒரு சிறிய வசனமாக இருந்தாலும் அந்த வசனம் நமக்கு போதிக்கிற பல்வேறு பாடங்களை சுருக்கமாக உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உண்மையானவர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய கூலி என்னவென்று சொன்னால், அருள்மறையிலே வேற இடத்தில் அவன் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத் والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما.
இந்த ஆயத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமா முஸ்லிமான பெண்கள், ஈமான் கொண்ட ஆண்கள், ஈமான் கொண்ட பெண்கள், உண்மையை பேசக்கூடிய ஆண்கள், உண்மையை பேசக்கூடிய பெண்கள், இப்படி அல்லாஹ் சொல்லி வரும் பொழுது அவர்களுக்கு மகத்தான கூலியை அல்லாஹ் தயார் செய்து வைத்து விட்டான் என்று அருள்மறையிலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். இந்த ஆயத்தில் நமக்கு பெறக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், ஒஸ்ஸாதிகீன ஒஸ்ஸாதிகாத், உண்மையாக பேசக்கூடிய ஆண்கள், உண்மையாக பேசக்கூடிய பெண்கள், இருவர்களுக்கும் அல்லாஹ் உயர்ந்த சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது, ஃபலவு சதகுல்லாஹ லகான கைரல் லஹும், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உண்மையை பேசிவிட்டால், உண்மையான விஷயத்தில் அவர்கள் நடந்து கொண்டால் அந்த காரியங்கள் அவர்களுக்கு ஹைராகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையை தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அப்ப எந்த அளவுக்கு இந்த செய்தியை பார்க்கும் பொழுது, உண்மையான விஷயத்திலே நாம் முனைப்போடு இருக்கும் பொழுது அதிலே இறைவனுடைய பெரிய ஒரு பாக்கியமாக கருதக்கூடிய, நாம் மறுமையிலே பெற்றுக்கொள்ளக்கூடிய பெரிய ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு தர இருக்கிறான் என்பதை பல்வேறு ஆயத்துகள் வழியாக பார்க்கிறோம். ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகளை பற்றி, அவர்களுடைய செயல்பாடுகளை பற்றி ஒரு முறை ஹிருக்கல் மன்னர், ஹெர்குலிஸ் என்று சொல்கிறோமே, அந்த ஹிருக்கல் மன்னர் அபூ சுஃபியான் அவர்களிடத்திலே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே வந்தார். இப்படி பல கேள்விகளை கேட்கும் பொழுது ஒரு செய்தியை சொல்லும் பொழுது, ஃபமாதா யஅமுருக்கும், அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன ஏவுறாங்க, எதனால் மக்கள் அவங்களை பின்பற்றாங்க, பின்பற்றக்கூடியவர்கள் நலிந்தவர்களா பண் நலிந்தவர்களா அல்லது நலிவற்றவர்களா என்று கேட்கும் பொழுது, பல்ஹுவ பல்ஹும் லுஅஃபாஹும், அவர்கள் நலிந்தவர்கள் தான் அவர்களை பின்பற்றாங்க. அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன, அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் கூடிக்கொண்டு இருக்கிறாங்களா குறைந்து கொண்டு இருக்கிறாங்களான்னு ஹிருக்கல் மன்னர் கேட்டார். உடனே அபூ சுஃபியான் அவங்க சொன்னாங்க, கூடிக்கொண்டு இருக்கிறாங்க, குறையுமாது தெரியவில்லையே அப்படின்னு சொன்னாங்க. இப்படியே பல கேள்விகளை கேட்கும் பொழுது உங்களுக்கு அவர் என்ன ஏவுகிறார், என்ன பேசுகிறார், என்ன சொல்கிறார் என்று சொல்லும் பொழுது அப்ப அபூ சுஃபியான் சொன்னாங்க, அவர் சொல்லக்கூடிய ஒன்று வஅபுதுல்லாஹ வஹதஹு, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு யாதொரு இணை வைக்க கூடாது, வத்ருக்கு மா யகூல் ஆபாவுக்கும், உங்களுடைய முன்னோர்கள் என்னென்ன சொல்லி வந்தார்களோ அவைகள்லாம் விட்டுவிட வேண்டும், கட்டுக்கதைகளாக, தெய்வங்களாக, சிலைகளாக எவைகள்லாம் வடித்துக் கொண்டிருந்தார்களோ, எவைகள்லாம் வணங்கி கொண்டிருந்தார்களோ, உங்களுடைய முன்னோர்கள் செய்ய செய்து வந்த அந்த அவ்வளவு காரியங்களிலும் அவைகள்லாம் விட்டுவிட வேண்டும் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏவுறாங்க. வயஅமுருனா பிஸ்ஸலாத்தி வஸ்ஸித்கி வல் அஃபாஃபி வஸ்ஸிலத்தி. எங்களுக்கு தொழுகை கொண்டு ஏவுறாங்க, உண்மையை பேச வேண்டும் என்று ஏவுறாங்க, பத்தினித்தனமான சுய மரியாதையோடு வாழ வேண்டும் எங்களை ஏவுறாங்க, குடல்வாய் ஜனங்களோடு உறவாளிகளோடு நாம் உறவினர்களோடு ஒற்றுமையா வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு ஏவுறாங்க என்று சொல்லும் பொழுது பல்வேறு செய்திகளை சொன்ன அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிருக்கல் மன்னருடைய அத்தனை கேள்விகளுக்கும் அழகிய முறையில் பதில் சொல்லிவிட்டு அந்த நேரத்திலே ஹிருக்கல் மன்னர் சொன்னார், அவர் சொல்வதெல்லாம் உண்மையாக இருக்குமேயானால் இந்த நாட்டை நான் கால் பதித்திருக்கக்கூடிய அந்த நாட்டை கூட அவர் கைப்பற்றுவார் என்று சொன்ன செய்திகள் எல்லாம் புகாரி ஷெரீஃபிலே முதல் பாடத்தில் இந்த செய்தியை பார்க்கிறோம். அருமையான நேயர்களே, நான் இங்கு சொல்ல வந்த செய்தி என்னவென்று சொன்னால், அபூ சுஃபியான் அவர்கள் ஹிருக்கல் மன்னன் சொல்லும் பொழுது எங்களுக்கு உண்மையே பேச வேண்டும் என்று எங்களை ஏவுகிறார், உண்மையான மக்களோடு வாழ வேண்டும் எங்களை ஏவுகிறார் என்று அவர் கருத்தை சொன்னார்கள் என்ற செய்தியை சஹீஹுல் புகாரி ஷரீஃபிலே இந்த செய்தியை, முஸ்லிம் ஷரீஃபிலே இந்த செய்தியை பார்க்கிறோம். அருமையான நேயர்களே, எனவேதான் உண்மையானவற்றிலே நாம் இருக்கும் பொழுது அல்லாஹுடைய கிருபை கிணாட்சி நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அடுத்த செய்தியாக சொல்லும் பொழுது, ஒரு இரண்டு வியாபாரி வியாபாரம் செய்கிறார், ஒருவர் கொடுக்கிறார், ஒருவர் வாங்குகிறார். அல் பையானி பில் ஹியாரி மாலம் யத்தஃபர்ரகா. இருவரும் அவர்கள் அவர்கள் சுகத் அதாவது நல்ல முறையில ஒருவருக்கு வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மாலம் எத்தஃபர்ரகா, அவர்கள் பிரியாமல் இருக்கும் காலம் எல்லாம் நல்ல முறையிலே இஷ்டப்பட்ட முறையிலே அவங்க வியாபாரம் செய்கிறார். ஃபைன் சதகா, அவங்க இருவருமே உண்மையே பேசியவர்களாக, ஓ பையனா அழகிய முறையிலே அவர்கள் நடந்து கொண்டவர்களாக, அழகிய முறையில் அவர்கள் விலக்கிக் கொண்டவர்களாக அவர்கள் இருவரும் நடந்து கொண்டால் பூரிக்க லகுமா ஃபீ பைஇஹிமா, அவர்கள் இருவரும் செய்த வியாபாரத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்கிறான், அவர்கள் பரக்கத்து நிலவட்டுமாக. என்ன காரணம்? இந்த வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவர்கள் உண்மையான விஷயத்தை நடந்து கொண்டதால், உண்மையான வற்றியை கை கொண்டதால் அவர்களுக்கு அல்லாஹ் பரக்க செய்து கொள்வானாக. வயின் கதபா வயின் கதபா வ கதமா, இருவரும் பொய் சொன்னவர்களாக, இருவரும் மறைத்துக் கொண்டவர்களாக இருப்பார்களானால் ஃபமுஹிகத் பரக்கத்து பைஇஹிமா, அவர்கள் இருவர்களுடைய வியாபாரத்துடைய பரக்கத்தை அல்லாஹ் அழிப்பானாக. ஏன்னு சொன்னால் அங்கே புரட்டு இருக்கிறது, அங்கே ஃபுராடு இருக்கிறது, அங்கு வந்து தவறான காரியம் அங்கே நடை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, அங்கே வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. இவைகள்லாம் நன்மைக்கு மாற்றமாக உண்மைக்கு மாற்றமாக நடக்குமேயானால் அவர்கள் வியாபாரத்துடைய பரக்கத்தை அல்லாஹ் அழித்துக் கொள்வானாக என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற செய்தியை சஹீஹுல் புகாரியிலே இந்த செய்தியை பார்க்கிறோம். சங்கைக்குரிய நேயர்களே, எனவேதான் உண்மையானவற்றிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை, அழகான வழிகாட்டுதல்களை காட்டக்கூடிய ஒரே தலைவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு கட்டத்திலே அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கருத்தை சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஒவ்வொரு முறையாக அன்னை ஹதீஜா அம்மா அவர்களை பற்றி நினைத்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுடைய முதல் மனைவியாக, முதல் கட்டமாக வயது முதிர்ந்த நிலையிலே ஸல்லல்லாஹு அவர்கள் வயது சிறிய வயசுல அவர்களை ஆசுவாசப்படுத்தி அன்னை ஹதீஜா அம்மா மணந்து கொண்டார்களே, அந்த மணப்பெண்ணை மூலமாக முன்புள்ள அந்த மனைவி அவர்களை நினைத்து கொண்டிருப்பார்கள். அந்த நினைப்பு எந்த அளவுக்கு இருக்கு தெரியுமா? அடிக்கடி ஸல்லல்லாஹு அவர்கள் ஹதீஜா அம்மா அவர்களுடைய தோழிகளுக்கு ஏதாவது இறைச்சி துண்டுகளை கொடுத்து அனுப்பி கொண்டு இருப்பார்கள். என்ன காரணம்? அவர்களோடு யார் நட்பு வைத்துக் கொண்டார்களோ, ஹதீஜா அம்மா அவர்களோடு நட்பு வைத்துக் கொண்டார்களோ, இந்த நட்பின் மூலமாக நல்லோர்களோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது, உண்மையாளர்களோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது, ஹதீஜா அம்மா யாரோடு சேர்ந்து கொண்டார்களோ, யாரோடு பழக்க வழக்கம் வைத்துக் கொண்டார்களோ, அத்தகைய தோழிகளை அத்த அத்தகைய தோழிகளை சங்கிப்படுத்திய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அவர்களுக்கு வரக்கூடிய இறைச்சி துண்டுகளை, உணவுகளை கொடுத்து அனுப்பி கொண்டு இருப்பார்கள். இதை பார்த்து ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு சொன்னாங்க, இப்படித்தான் அடிக்கடி செய்றீங்க, கல்லம் எக்கும் ஃபித் துன்யா இல்லா ஹதீஜா, இந்த நேரத்தில் ஹதீஜா தவிர வேறு யாரும் இல்லையா, ஹதீஜா மேல அவ்வளவு பிரியம் வைக்கிறீங்களே, நான் உங்களுக்கு பிரியம் இல்லையா என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு கேட்கும் பொழுது அவ ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னஹா கானத் வ கானத், அந்த அம்மா ஹதீஜா அம்மா அவர்கள் எனக்கு எவ்வளவோ உதவியாக எவ்வளவு ஒத்தாசை செய்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒத்தாசை தெரியுமா? அதாவது அவர்கள் மூலமாக வகான லஹுமா வகான லீ மின்ஹா வலதுன், அவங்க மூலமாக எனக்கு பல்வேறு பிள்ளை செல்வங்களை தந்திருக்கிறானே, உன் உன் மூலமா ஒண்ணு வரவில்லையே, உன் மூலமா பிள்ளையே வரவில்லை என்று சூசகமா சொல்லி காட்டுவது போல ஹதீஜா அம்மா அவர்கள் மூலமாக இத்தனையோ குழந்தைகள் எனக்கு பெறுவதற்கு எத்தனையோ பிள்ளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்களே என்று அன்னை ஹதீஜா அம்மா அவர்களை பற்றி அடிக்கடி நினைத்து பார்க்கக்கூடியவர்களாக, அவர்கள் தோழிகளுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக, இறைச்சிகளை பதார்த்தங்களை கொடுத்து அனுப்பக்கூடியவர்களாக, அவர்கள் நட்போடு அந்த நட்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில தான் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். சங்கைக்கு நேயர்களே, இன்னும் ஒரு செய்தியை சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருத்தை சொல்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உங்களுடைய பெற்றோர்கள் மரணித்து விட்டால் நீங்கள், ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பெற்றோர் மரணித்து விட்டார்கள், பெற்றோர்கள் வாழும் காலம் எல்லாம் அவர்களுக்கு நான் பணிவிடை செய்துதான் இருக்கிறேன், நல்ல முறையில் பணிவிடை செய்தேன், அதே நேரத்திலே இப்பொழுது எங்கள் வீட்டு அவர்கள் மறைந்து கொண்டார்களே, அவர்கள் மரணித்து கொண்டார்களே, அது அந்த மரணத்துக்கு பிறகு நாங்க ஏதாவது செய்யலாமா, நாங்க ஏதாவது அவர்களுக்கு நன்மை சேர்த்து வைக்கலாமா என்று கேட்கும் பொழுது உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்களா அஸ்ஸலாத்து அலைஹா, அவர்களுக்காக நீங்க துஆ செய்யுங்க. என்ன துஆ செய்யணும்? அந்த மரணிக்கப்பட்டவர்கள் மரணித்தவர்களுக்கு நீங்க என்ன செய்யணும்? அவங்களுடைய கபூர் வாழ்க்கைக்கு துஆ செய்யுங்க, ஆகிரத்து வாழ்க்கைக்கு துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒல் இஸ்தக்ஃபார் லஹுமா, அந்த பெற்றோர்களுக்காக உங்கள் தாய் தந்தையர்களுக்காக பிழை பொறுப்பு தேடிக்கொள்ளுங்கள், அவர்கள் இஸ்திக்ஃபார் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு வ அஹதிஹிமா பஅத மௌத்திஹிமா, அந்த இருவர்களும் மரணித்த பிறகு அவங்க வாழும் காலமெல்லாம் ஏதாவது உடன்படிக்கை செய்திருந்தார், ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று ஒரு வாக்கு கொடுத்திருந்தால் அந்த வாக்குறுதி நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். மௌத்துக்கு பிறகு அவர்கள் மௌத்தாவதற்கு முன்பாக என்ன செய்தார்களோ அதை செய்ய முடியாத ஒரு சூழல் ஆக்கப்பட்டதன் காரணமாக மௌத்துக்கு பிறகு நீங்க பிள்ளைகளா இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய உடன்படிக்கையை அவர்களுடைய வாக்குறுதிகள் நிறைவேற்ற வேண்டும் சொல்லிவிட்டு வஸிலத்து ரஹ்முல்லதி லா தூசிலு இல்லா பிஹிமா, அவர்களுடைய உறவினர்களை நேசித்துக் கொள்ளுங்கள், அவர்களுடைய உறவினர்களை குடல் வாஜம் நேசித்துக் கொள்ள வேண்டும் சொல்லிவிட்டு வ இக்ராமு சதீகுஹுமா, அவர்களுடைய நண்பர்கள் யாரோ, அவர்களுடைய சங்கையானவர்கள் யாரோ, அவர்கள் நட்புள்ளவர்கள் யாரோ, உங்களுடைய தகப்பனார் யாரை பிரியப்படுவாரோ, உங்கள் தாய் யாரை பிரியப்பட பிரியப்பட்டாரோ, யாரின் மூலமா நட்பை எடுத்து ஏற்படுத்தி கொண்டார்களோ அவர்களை நீங்கள் சங்கைப்படுத்த வேண்டும் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு பெறக்கூடிய பல்வேறு செய்தி என்னவென்று சொன்னால், யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வகூனு மஅஸாதிகீன், ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, நீங்க ஆகிக் கொள்ள வேண்டும். எப்படி எதில் ஆகிக் கொள்ள வேண்டும்? நன்மையானவர்கள் யார், நல்லவர்கள் யார், உண்மையான மக்கள் யார் என்ற அடிப்படையிலே அவர்களோடு சகவாசங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், நல்லடியார்களோடு சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும், நன்மக்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த தொடர்பு உங்களுக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய பங்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்குரிய மாற்றுவதற்கு மிகப்பெரிய வேலை செய்யக்கூடிய ஒன்றுதான் அந்த நட்பு என்பது. மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவிற்கு, மனித வாழ்க்கையை சிறப்பாக்கி வைத்துக் கொள்வதற்கு, சீர்படுத்திக் கொள்வதற்கு, சீர்திருத்த பகுதிக்கு வந்து கொள்வதற்கு நல்ல நட்பு தேவை, நல்ல சகவாசம் தேவை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கிக்குனியர்களே, சகவாசம் என்பது, நல்லோர்களோடு பழகுதல் என்பது, சகவாசம் என்பது ஆழமான ஆழமான விளைவை உண்டாக்கக்கூடிய சக்தி என்பதா விளங்கிக் கொள்ள வேண்டும். வானத்திலிருந்து மழை பொழிகிறது, மழை துளி பொழிகிறது, வானத்து மழை பொழிகிறது, அந்த மழை துளி கடலில் உள்ள சிப்பிக்குள்ளே நுழைகிறது. கடலில் உள்ள சிப்பிக்குள்ளில் நுழையும் பொழுது அந்த சிப்பியின் காரணமாக அது முத்தாகிக் கொள்கிறது. வானத்திலிருந்து பெய்த அந்த மழை துளி கடலில் விழுந்ததால், கடலில் உள்ள சிப்பிக்குள் விழுந்ததால், சிப்பியின் தொடரால், அந்த சிப்பியின் தொடர் மூலமாக அது முத்தாகி முத்தாகி கொள்கிறது. அதே நேரத்திலே வானத்திலிருந்து மழை மழை பொழியக்கூடிய அந்த மழை கடல் நீரில் க கலப்பதன் மூலமாக, கடல் நீரில் அது உண்டாக்குவதன் மூலமாக, கடல் நீரில் சம்பவித்துக் கொள்வதன் மூலமாக அது உப்பு நீராக மாறிக்கொள்கிறது. என்ன சகவாசம்? கடல் நீரின் மூலமாக அதிலே சேர்ந்ததால் அதன் மூலமாக உப்பு தண்ணியாக அந்த கடல் நீர் ஆகிக் கொள்கிறது, மழை நீர் ஆகிக் கொள்கிறது. அதே நேரத்தில் வானத்திலிருந்து பொழியக்கூடிய அந்த ரஹ்மத் சொல்லக்கூடிய அந்த மழை சாக்கடைக்குள்ளே நுழைந்து விட்டால் அது சாக்கடையாக மாறிக்கொள்கிறது. நேயர்களே, ஒன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கு போய் சேர்கிறோமோ, நாம் எங்கு போய் அணுகிறோமோ, எங்கே இணைகிறோமோ அங்கு நமக்குள் சேர்கிறது. நாம் யாரை நண்பர்களாக, யாரை நட்புள்ளவர்களாக எடுத்துக்கொள்கிறோமோ அந்த நட்பின் மூலமாக அவனிடத்தில் இருக்கக்கூடிய குணம் நமக்கு வந்து விடுகிறது, நமக்கு இருக்கக்கூடிய குணம் அவனுக்கு வந்து விடுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு நடைமுறையில் பார்க்கும் பொழுது, அதாவது தன் நம்முடைய வாப்பாவிற்கோ வாப்பாவுடைய வாப்பாவிற்கோ நம்முடைய பரம்பரைக்கோ அந்த புகைப்பழக்கமே இருந்திருக்காது. நம்முடைய தந்தைக்கோ தந்தை தந்தைக்கு யாருக்குமே புகைப்பழக்கமே இருந்திருக்காது. ஆனா இன்னைக்கு மகன் என்ன செய்யறான்? புகை பழக்கத்திலே அவன் மயங்கி விடுகிறான், அதிலே மதிமயங்கி விடுகிறான். புகை பழக்கத்திலே அவன் புகை இல்லாமல் வாழ முடியாத அளவிற்கு, புகை பழக்கம் இல்லாமல் அவனால் இருக்க முடியாத அளவிற்கு அவங்க தள்ளுறான்னு சொன்னா, அவங்க வாப்பா குடிப்ப வாப்பா புகை யூஸ் பண்ணவில்லை, வாப்பா சிகரெட் குடிப்பதாக இல்லை, அவங்களுடைய பரம்பரை குடிப்பதாக இல்லை, இவன் குடிக்கிறேன்னு சொன்னால் இவனுடைய நட்பு யாரின் மூலமா வந்ததோ அந்த நட்பின் மூலமாகத்தான், அவனது பழக்கத்தின் மூலமாக இவன் தள்ளப்படுகிறான். காலேஜில் படிக்கிறாங்கன்னு சொன்னா காலேஜுடைய ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடியவர்கள் அவங்க அதை கையில் எடுத்தாங்கன்னு சொன்னா, அவங்க அந்த புகை பழக்கத்தில் அடிமையாகி விட்டாங்க சொன்னா, இவனும் அவனோடு சேர்ந்து அவன் குடித்தால் நானும் குடிப்பேன், என் நண்பன் எது எல்லாம் செய்கிறானோ அதுவும் நானும் செய்வேன் என்பதாக இன்றைய காலத்து டீனேஜ் செய்யக்கூடிய இன்றைய காலத்து வாலிபர்களுடைய நிலையை பார்க்கிறோம். அருமையா நேயர்களே, எனவே நட்பு என்பது எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? அல்லாஹ் சொன்னான், கூனு மாசாதிகீன், உண்மையாளர் யாரோ நல்லவர்கள் யாரோ அவர்களோடு நீங்கள் ஆகிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது, இதற்கு மாற்றமாக யாரெல்லாம் செய்கிறார்களோ அவைகளெல்லாம் அந்த நட்புக்கு வேட்டு வைத்த என்பதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் சரி, கண்ணியமான நேயர்களே, சங்கிக்கு நேயர்களே, நான் இந்த காலத்தின் கட்டாயத்தில் கருதி சில செய்திகளை சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு மனிதர் நட்பில் எப்படி வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது அருமை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் அராதல்லாஹு பிஹி ஹைரன் யர்சுகுஹு கலீலன் சாலிஹா. யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ, யாருக்கு அல்லாஹ் நன்மை நாடுகிறானோ அவர்களுக்கு சாலிஹான நண்பனை கொடுக்கிறான்.
சாலிஹான் அல்லாஹ் ஒரு நபருக்கு நன்மையை நாடுன்னு சொன்னால் நல்ல நண்பை அல்லாஹ் வழங்குகிறான். அந்த நண்பனை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அந்த நண்பனை எப்படி நாம் வைத்துக் கொள்ள வேண்டும், அவனோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் சொல்லும் பொழுது அவனுக்கு அமையக்கூடிய, அவனுடைய தலையெழுத்தே மாற்றக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நட்பு ஒரு நட்பாகிக் கொள்கிறது, ஒரு சகவாசங்கள் ஆகிக் கொள்கிறது. எனவேதான் எல்லா துறையிலும் மேம்பட்டவர்களாக ஸல்லல்லாஹு அவர்கள் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, சமூகவாதியாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கை இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கை இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அவர்கள் எல்லா வகையிலும் மேம்பட்டவர்களாக, எல்லா வழி நமக்கு தெளிவுபடுத்தியவர்களாக, எல்லா செயல்பாட்டையும் கடைபிடிக்க வேண்டும் என்று காட்டி கொடுத்தவர்களாக இருந்தவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அரசியல் ரீதியில பார்த்தாலும் சரி, ஆன்மீக ரீதியில் பார்த்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு ஒரு அழகிய ஒரு அழகிய ஒரு முன்மாதிரி திகழ்ந்திருக்கிறாங்க என்பதை பார்க்கிறோம். எனவேதான் நட்புள்ளவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரை நண்பனாய் தேர்வு செய்ய வேண்டும், யாரிடத்தில் நட்பை ஆக்கிக் கொள்ள வேண்டும், நம் நம்முடைய நட்பின் மூலமாக, நம்முடைய சகவாசத்தின் மூலமாக பிற சமுதாய மக்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த மக்களோடு நம்மை பழகிக் கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு செய்திகள் இந்த ஆயத்துடைய இசைவாக சொல்ல காத்திருக்கிறேன். எனவேதான் நான் சொன்ன செய்திகளை மனதிற்கொண்டு நல்ல முறையில, அழகிய முறையில, உண்மையாளர்கள் யாரோ, வாய்மையுள்ள மக்கள் யாரோ அவர்களோடு சகவாசம் வைத்துக் கொள்ளுங்க, அந்த மக்களோடு நாம் நட்பு வைத்துக் கொள்ளுங்க. நட்புகள் மூலமாக நம்முடைய மனிதனுடைய எல்லா வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு திறனா சக்தி பெற்றதான் நட்பு என்பது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த செய்தியாக பார்க்கும் பொழுது லுக்மான் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னாங்க, நட்பின் மூலமாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம் என்று கேட்டுக்கொண்டு சொல்லப்பட்ட கருத்துக்களை செவியேற்று நம்முடைய நடைமுறையில் கொண்டு வர அல்லாஹ் அருள்பாலிப்பானாக என்று வேண்டியவனாக வஞ்சி மரக்கிளையினை தென்றல் தாலாட்டும் காலமெல்லாம் வள்ளல் பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுப சோபனம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக என் வார்த்தைகளுக்கு திரையிடுவதற்கு முன்பாக ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.